ஏய், என்னாச்சுடா? காக்கா வருதா டக்குட்டு வருதா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்துட்டு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கையில் வந்து தட்டை வச்சே கண்டுபிடிச்சிருப்பீங்க. இன்றைக்கி நம்ம வந்து காட்டில் வந்து கொஞ்சம் காயெலாம் வந்து அறுவடை பண்ண போகிறோங்க. என்ன காயின்னு பார்த்தீங்கன்னா, சுண்டைக்காய் வந்து வந்திருக்காங்க. அந்த சுண்டைக்காய் செடி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வைக்கவே இல்லை, அதுவாக வந்து வந்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் அது வந்து அடிக்கடி எங்கள் வீட்டுக்காரத்துக்குள்ளே வந்து தலையெல்லாம் வந்து வெட்டும்போது அந்த சுண்டைக்காய் நிறையா இருக்குது நிறையா இருக்குது வந்து பொறி வந்து குழம்பு வை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் முத முத இப்போ தான் நான் வந்து சுண்டைக்காய் குழம்பு வைக்க போகிறேன். ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில் வந்து நான் சுண்டைக்காய் குழம்பு வச்சதே இல்லை. இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைமு நம்ம தோட்டத்துலேயே வந்து சுண்டைக்காய் பொறிச்சு ஃபஸ்ட் டைம் வந்து குழம்பு வந்து வைக்க போகிறேன். அப்புறம் வாழைக்காய்லாம் கொஞ்சம் இருக்குது, அப்புறம் முருங்கைக்கீரை கொஞ்சம் இருக்குது, அதெல்லாம் வந்து பொறிக்கலாம் சொல்லிட்டு வந்தேன். அப்புறம் நம்ம கோழி பசங்கள்லாம் பாருங்கள் அங்கேயும் இங்கேயும் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கிறானுங்க. அங்கே பாருங்க, இவன் தான் பெரிய தலைவர். இங்கே எல்லாம் சேவலாவே இங்கே இருக்குது, கோழியவே காணும். இதுவும் சேவல். அப்புறம் இங்கே பாருங்க, இங்கே ரெண்டு மூணு சேவல் இந்த இடத்துல இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மூணு சேவல் பார்த்தீங்கன்னா இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. தீபம் அந்த பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோழிகள் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் சேல்ஸ் பண்ணலான் இருக்குங்க. தேவைப்படுறீங்க வந்து சொல்லுங்கள். தென்னை மரம் இந்த பக்கம் இருக்குது. இல்லை கோழி பசங்கள்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாயிட்டானுங்க, வச்சு கண்ட்ரோல் பண்ண முடியல, ரொம்ப ராவடி பண்ணுறாங்க. அதனால் சரி அப்படியே அப்படியே கொஞ்சம் அப்படியே ஸ்டாக் பண்ணியே வச்சுருக்கோம். பொங்கலுக்கு வந்துட்டு நம்ம நம்ம தோட்டத்துலேயே வந்து வந்து வாங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. வாங்கினது போக மீதி இருந்துச்சு அப்படின்னா வெளியில் கொண்டு போய் கொடுத்துடலாம். அப்புறம் நம்ம வீட்டு யூஸ்க்கு இந்த மாதிரி வந்து போயிட்டுருக்கு. அப்புறம் இப்போ ரெண்டு சேவல் வரானுங்க பாருங்கள். இப்போ ரெண்டு சேவல் இப்போ ரெண்டு சேவல் வந்துட்டா இந்த இடத்துலேயே பார்த்தீங்கன்னா அஞ்சு சேவல் இருக்குது. அப்படின்னா நம்ம காடு ஃபுல்லாக தழுவுனோம்னா பார்த்தீங்கன்னா எப்படியும் இந்த இருபது முப்பது சேவல் வந்து வந்துடும். அதனால் வந்துட்டு சேவல்லாம் வந்து கோழிலாம் வந்து என்ன ஸ்டாக் பண்ணி வச்சுருக்காங்க, யாருக்கும் இன்னும் வெளியில் கொடுக்கல. பொங்கலுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்துட்டு கோழியெல்லாம் வந்து கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். சரி, இப்போ வந்து நம்ம காய் வந்து போய் பார்க்க போகலாங்களா? இந்த பீக்கங்காய் பார்த்தீங்கன்னா எங்கள் பொண்ணு கல்கி, நான் வந்து பீக்கங்காய் பீக்கங்கான்னு சொல்கிறேன், அது வந்து பீர்க்காய் பீர்க்காய் அப்படிங்குது. பீக்கங்காய்க்கு பார்த்தீங்கன்னா பீர்க்காய் ஆமாம், பார்க்குறதுக்கு அப்படி தான் இருக்குது என்னமோ இல்லை, நல்லா குண்டா. இது வந்து சொல்லியிருந்தாங்க சப்ஸ்கிரைபர் வந்துட்டு தோல் சீவிட்டு வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் கொஞ்சம் ரொம்ப கல் மாதிரி ஆயிடுச்சு. அதனால் சரி விதைக்கே விட்டுறலாம் அப்படின்னு இருக்குது. இந்த இடத்துல வந்ததுமே இது வாசம் வருதுங்க. பீக்கங்காய் வாசம், நாட்டு பீக்கங்காய் கவலையாக தான் இருக்குது. இவ்வளோ பெரிய காயை வந்து விட்டுட்டோமே அப்படின்னு இதாக தான் இருக்குது. சரி ஓகே, விதை இது பண்ணிக்கலாம். பீக்கங்காய் விதை இல்லை, இருந்த விதை எல்லாமே போட்டுட்டோம். அதனால் இருக்கிற நம்ம போட்ட காய்கள் எல்லாமே இனிமேல் அதிலிருந்து தான் நம்ம விதையை வந்து எடுத்து வச்சுக்கணும். அதனால் சரி ஃபஸ்ட்டு காய் வந்து விதைக்காத விட்டாச்சு. இந்த இடத்துல வந்தாலே நல்லா ஸ்மெல் வருது, பூ இன்னும் நிறைய வருதுங்க. அதனால் இனி அடுத்தடுத்து காய் வந்துச்சுன்னா நம்ம வந்து பீக்கங்காயை வந்து பொறிச்சிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய பையன் வந்து வச்சுருந்தாங்க வந்துட்டு காய் வந்து விரியவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா காய் வந்து பாருங்கள் விரிஞ்சிருக்கு. அது பூ பூ வந்து விரிஞ்சிருக்குது. நல்லா பாருங்க, ஒரு மூணு ரெண்டு மூணு சீக்கு வந்து விரிஞ்சிருக்குது. அந்த பூவெல்லாம் வந்து அப்படியே கொட்டுது. இதுவும் வந்து சமைக்க முடியாது. மொந்தக்காய் எப்போ இருக்கிறது? அதுக்கு சல்லங்க இருக்கா? மம்முட்டி இங்கே ஒரு மம்முட்டி இருக்குது. இது வந்து பழம் வந்து சூப்பராக இருக்குங்க. சரி, நம்ம வந்து இப்போ சுண்டைக்காயை பொறிக்க போயிடலாம். இதுலேயே கொய்யாக்காய் இருக்குமா என்னமோ தெரியல. அன்னைக்கு அந்த மாதிரி வந்து கொய்யாக்காய் இருந்துச்சு. கீழே போய் மண்ணுக்குள்ளேயெல்லாம் போய் புதருக்குள்ளெல்லாம் வந்து மறைஞ்சிருந்துச்சு. ஆனால் இதில் வந்து காய் காணும் போல இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிறகவரை அப்புறமேட்டுக்கு இது போட்டிருந்தோம், கேரளா பயிர் எல்லாமே இந்த வழியில் வந்து போட்டிருந்தோம். அது எப்படி வந்து வாத்து வந்து சாப்பிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பைப்பு தண்ணி இருக்குது இல்லைங்களா, இந்த சொட்டு நீர் தண்ணி வந்து இதில் ஃபுல்லாக வந்து என்னாச்சுன்னா குளம் மாதிரி வந்து தேங்கி நீர் நின்றுச்சு இந்த இடத்துல. அதனால பார்த்தீங்கன்னா வாத்து பசங்க வந்து தண்ணி எந்த இடத்துல இருந்தாலுமே வந்து அவனுங்க வந்து விளையாண்டுட்டு நல்லா சதக்கு புதக்குன்ட்டு நல்லா வந்து அவனுங்க விளையாடுவானுங்க. அந்த மாதிரி நினச்சிட்டு வந்து இவனுங்க எல்லாம் நல்லா விளையாண்டுருக்குறானுங்க. விளையாடும் போது பார்த்தீங்கன்னா கேரளா பயிர் எல்லாமே முடிஞ்சிருச்சு. செடியே பார்த்தீங்கன்னா வெறும் குச்சி தான் இருக்குது. காய் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு காய் பாருங்க இங்கே இருக்குது. இந்த பாருங்க காய் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அப்புறமேட்டு இந்த இடத்துல வந்து இது வந்து பட்டை வரைங்க காய் பாருங்க இங்கே இருக்குது. இதோ பார்த்தீங்களா, இந்த செடியை வந்து விட்டுட்டானுங்க, எதுவும் பண்ணல. ஏன்னா அது மேலே ஏறிடுச்சு. ஆனால் வேர் இங்கே இருக்குது. ஓ, இதுதான் அது. இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டானுங்க, இதெல்லாம் சாப்பிட்டானுங்க. இந்த பக்கம் ஒரு கவை மட்டும் ஏறி மேலே வந்துகிட்டு இருக்கு. ஆனால் இது வந்து பட்டை வரை பொறிக்கிறதுன்னு தெரியல.
ஓகே சரிங்க, இனி அடுத்து வந்துட்டு சுண்டைக்காய் பறிக்க போயிடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூடை ஒன்று வாங்கணுங்க. அகலமாக இருக்கிற கூடை வந்து ஒன்று வாங்கணும். இதுலேயே பார்த்திங்கன்னா காயெல்லாம் பொறிச்சு வச்சோம்னா, இந்த மொந்த வாழைக்காயெல்லாம் பொறிச்சு வச்சோம்னா அதில் வந்து இது கரை ஒட்டிக்குது. இங்கே பாருங்க, இங்கே ஒரு கொடி வந்துருக்குது. காய் காய் வரல, கொடி மட்டும் வந்திருக்கு. இதுவும் பீக்கங்கான்னு தான் நினைக்கிறேன். பீக்கங்காவும் இல்லை சொரக்கான்னு நினைக்கிறேங்க. இது சொரக்காய். ஆமாங்க, இது வந்து சொரக்காய் செடிங்க. இது வந்து சொரக்காய். வாஸ்தவத்தையே கண்டுபிடிச்சிடலாம். சொரக்காய் செடி, பூசணிக்காய் செடியெல்லாம் வந்துட்டு இது வந்து சொரக்காய். அங்கே நம்ம அந்த கொய்யா செடிகிட்ட வந்து அங்கே போட்டிருந்தோம் இல்லைங்களா அந்த மூலையில், அது வந்துட்டு பார்த்திங்கன்னா பூசணிக்காய். இது வந்து சொரக்காய். ஓகே, இன்னும் இந்த லைன்லலாம் இருக்குக்கா. நான் பார்த்தீங்கன்னா காய் நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய தாம்பாளமே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆனால் காய் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. கம்மியாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நம்ம கொஞ்சமாக தானே செய்ய போகிறோம், அதனால் கொஞ்சமாக இருந்தால் போதும்னு நினைக்கிறேன். நம்ம ஒரு ஃபேமிலிக்கு வந்து நம்ம செய்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். பொறிக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிச்சுக்கும். ஏன்னா சின்ன வயசில் வந்துட்டு நான் வீட்டில் சமைக்கிறதுக்கு வந்து சுண்டைக்காயெல்லாம் வந்து பொரிச்சிருக்கேன். அப்போ வந்து இந்த இலை பட்டாலே வந்து கொஞ்சம் பிச்சுக்கும். காய் இருக்குங்க, அது இந்த சைடு எல்லாமே காய் இருக்குது இந்த பக்கம்.
பிஞ்சா பார்த்து அறுத்துக்கோ.
ம் காய் எப்படி அறுக்கிறதுன்னு கூட எனக்கு தெரியாது. அறுக்கிறேன், இது எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு தெரியாது.
இங்கே வா, இந்த பக்கம் இருக்குது.
இந்த பக்கம் இந்த சைடா கீழே சுண்டைக்காய் செடி பாருங்க நிறையா வந்திருக்குது குட்டி குட்டியாக. பாருங்க, இது எல்லாமே சுண்டைக்காய் செடி. இது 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 அங்கே பாருங்க, அது எல்லாமே சுண்டைக்காய் செடி. இந்த செடியில தான் வந்திருக்கான்.
ம்.
கீழே பாருங்க, இந்த பக்கம் நிறைய இருக்குங்க சுண்டைக்காய். இதான் சொன்னீங்க,
ஆ ஆ அந்தாண்ட பின்னாடி சைடாக இருக்குது பாரு அது.
இதுவா?
ஆ.
இப்பயே பிச்சுக்குது. தலை பட்டு போச்சு. ஒரு நான் வந்து பார்த்திங்கன்னா செடியில் கம்மியாக தான் இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குன்ட்டு கொத்து கொத்தா. இதோ இதுக்கு வந்து எந்த உரமும் போடல, எதுவும் போடல. ஆனால் சுண்டைக்காய் பொறுத்த வரைக்கும் எங்கே வேணாலும் ரோட்டு சைடில் வந்துட்டு நிறைய இந்த மாதிரி வந்து கிடைக்குங்க காய். இங்கே பாருங்கள், இது இந்த இடத்துல இருக்கிறது மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு குழம்பு வைக்கலாம். இன்னும் அங்கெல்லாம் பாருங்கள், இன்னும் அது எல்லாமே ஃபுல்லாக வந்துட்டு அந்த இடத்துல பாருங்க, இங்கெல்லாம் இருக்குது பாருங்க. இந்த காய் பாருங்க, இந்த இடத்துலலாம் ஃபுல்லாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பாக்கு செடி நம்ம வச்சோம் இல்லைங்களா, அதுலேருந்து வந்திருக்கும் போல இருக்குது. இல்லைன்னா இந்த கோழி பசங்க, இந்த குருவி பசங்க இவனுங்கெல்லாம் வந்துட்டு எங்கேயாவது வந்து கொண்டு வந்திருப்பானுங்க இது. அதனால் அப்படி வந்த செடி தாங்க இது. நம்ம நெட்டெல்லாம் வைக்கல இந்த செடியை, அதுவே வந்த செடி தான். ரொம்ப நாளாகவே எங்கள் வீட்டுக்காரர் இதில் வந்துட்டு இந்த தலையெல்லாம் ஆட்டுக்குட்டி கவுத்தி வெட்டுறதுக்கு வந்து வரும்போது பொரி பொரி உடம்புக்கு ரொம்ப நல்லது, சாப்பிட்லாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் வந்துட்டு சரி அறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம் வருதுங்க. போதுமா?
ம்.
பார்த்திங்கன்னா கத்தி எடுத்துகிட்டு வந்துட்டார். இது முதல்ல வந்து சின்ன தாராக இருந்துச்சு, இப்போ பெரிய தாரங்கனால ஓரளவு காய் மேலெல்லாம் கொஞ்சம் நல்லாவே இதாகிக்கிச்சு. பஜ்ஜி போடுற இதுக்கு ஆகிக்கிச்சுங்க அதெல்லாம். ஏண்டா விழுந்துருச்சு? இங்கே பாருங்க, ஒரு காய் விழுந்துருச்சு. பார்த்து மெதுவாக. ரெண்டு விழுந்துருக்குது. இங்கே இன்னொரு காய் காணும் பாருங்க, இங்கே இருக்குது. இந்த இடத்துல பாருங்க, காலுக்கிட்ட. ம் ஏ ரெண்டு, அங்கே பாருங்க, அங்கே ஒன்று போய் மூணு, நாலு, அஞ்சு, அஞ்சு காய் பொரிச்சாச்சு. பார்த்திங்கன்னா நம்ம சுண்டல் குழம்பு வைக்கிறோம், அப்புறம் வாழைக்காய் பொரியல் பண்ண போகிறோம். அப்புறம் அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொன்று வந்துட்டு பப்பாளி பழம், அது ஒன்று வந்து பார்த்து வச்சுருக்கேன், அதையும் அறுக்க போகலாம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இது வந்து மீன் அமிலங்க. என்னன்னு தெரியல, யார் வந்து இதை தள்ளி விட்டாங்கன்னு தெரியல. இந்த மீன் அமிலம் பார்த்திங்கன்னா செஞ்சு வச்சதை வந்து நாய் வந்து ஏதோ தள்ளி விட்டுருச்சு போட்டுருக்கு. ஆனால் வந்து நம்ம வீட்டு நாய் வந்து தள்ளி விடலை. ஏன்னா அவன் வந்து நம்ம வாத்தையை பிடிச்சி அறுத்து நம்ம சட்டியில் வச்சுட்டு போனோம்னா கூட அவன் வந்து தொடவே மாட்டான். அந்த வாத்து காவெல்லாம் வந்து பக்கத்தில் வந்து படுத்துக்கிட்டு தான் இருப்பானே தவிர அவன் வந்து அந்த வாத்து கோழிலாம் வந்து எதையுமே எடுத்துகிட்டு போய் சாப்பிட்ற பழக்கமே கிடையாது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா எந்த நாயும் தெரியல. அது வந்து இந்த மீன் வாசத்துக்கு பார்த்திங்கன்னா அதெல்லாம் கீழே தள்ளி விட்டு அந்த கவரு இந்த கயிறு எல்லாம் அவுத்து எதோ பண்ணி விட்டு பாருங்க, எல்லாம் கீழே ஃபுல்லாக ஊற்றி வச்சுருக்குறாங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா செஞ்சு பண்ணிட்டாங்க. மீன் அமிலம் இது வந்து நிழல்ல தான் இருக்கணும் அப்படிங்கிறனால இங்கே கொண்டு வந்து பாதுகாப்பாக வச்சுருக்குறோம். அப்படிங்க பப்பாளி பழம் இங்கே தான் இருக்குது. இங்கே எடுத்துட்டு வந்துட்டுமா? அங்கே பாருங்க, அந்த இடத்துல கீழே பாருங்க, அதோ அங்கே ஒரு பப்பாளி எப்படி அங்கே வந்துச்சுன்னு தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு மூணு காய் இருக்குங்க. நல்ல காயை மட்டும் பொறிச்சிக்கலாம். இங்கே பாருங்க, இந்த காய் நல்லா இருக்கு. ரெண்டு காய் இருக்கு, அது பொறிக்க முடியுமா? அது வேணாம்.
ம் வாத்துக்கு போட்டுடலாம்.
பார்த்துக்கிட்டு இதில் பார்த்தீங்கன்னா அவரைக்காய், என்ன அவரைக்காங்க அது?
இது கோழி அவரை
கோழி அவரை. ஆ இப்போ தான் வந்து வச்சுருக்குறாங்க. அதுவும் கோழி அவரை வந்து இப்போ தான் ஒன்று ரெண்டு வச்சிட்ருக்காங்க. பார்க்கலாம். இங்கே இங்கே இருக்குது. அன்னைக்கு வந்து ஒரு நாலு காய் பொறிச்சிட்டு வந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா முத்திருச்சு, விதைக்கிட்டுறலாம்.
விதைக்கி விட்டுறலாம்.
எப்படி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போன வருஷமே வந்து போட்டோம், இந்த வருஷம் போடலைங்க. இங்கேயே உட்காந்து அறுத்து சாப்பிட்லாம். எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் கிளம்பிட்டாங்க, நானும் அவர் மட்டும்தான் இருக்கோம். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு இல்லைங்களா? வேண்டா வாங்க சாப்பிட்லாம். ம் பழம் வந்து ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க.
நல்லா தான் இருக்குது. ஆனால் அந்த பழத்தை விட இந்த பழம் வந்து டேஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மி தான், ஆனால் நல்லாயிருக்கு. இதை விட அந்த பழம் வந்து நான் அன்றைக்கி ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து ஒன்று காமிச்சிருப்பேன் இல்லைங்களா, அது வந்து சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஓகேங்க, இப்போ நான் போய் அடுத்து என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா வாழைக்காய் பஜ்ஜி தான் வந்து போய் செய்ய போகிறேன். ஏன்னா வாழைக்காய் வந்து இது மாவு வாங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நாலஞ்சு நாள் இருக்கும். ஸ்கூல் லீவ் விட்டாங்க இருந்தேன் இல்லைங்களா சேலத்துக்கு, அப்போ வந்து மாவு வாங்கிட்டு இருந்தாங்க பஜ்ஜி சுட்டு கொடுன்னு. வாழைக்காய் வரவே இல்லை. நான் என்ன பண்ணட்டும், பஜ்ஜி சுடுறேன் பஜ்ஜி சுடுறேன்னு சொன்னாங்க. ஏன்டா நான் பேசுகிறதே கேட்கலன்னு எல்லாம் சொல்கிறீங்க. அதாவது ஒரு கமெண்டில் சொல்லிடுங்க, சாப்பிட்டு வந்துட்டு பேசுங்க, பேசுகிறதே கேட்க மாட்டேங்குது. நீங்கள் இவனுங்களாம் இப்படி கத்துறானுங்கன்னா நான் போய் பேசுறது எப்படி போய் உங்களுக்கு கேட்கும்? அதனால் போய் ஒரு ரெண்டு ரெண்டு வாழைக்காய் இல்லை ஒன்று மட்டும் பறிக்கிறேன் இவங்களுக்கு மட்டும். அப்புறம் குழந்தைங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஈவினிங் வந்து ஒன்று போட்டுக்கலாம். அதனால் பஜ்ஜி சுட போகிறேங்க. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பைங்க. Back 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 back. Baba Baba Baba.